Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ஆதிக்கிட்ட நான் வேலைக்கு போக போகிறேன், நான் சேலஞ்சு விட்டுருக்கேன் உங்கள் வீட்டில், இனிமேல் என்னோடய சம்பளத்தில் தான் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு, என்ன பாரதி சொல்கிறீங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, நான் வேற வசதியாகவே இருந்து பழகிட்டேன், இப்போ எனக்கு ஒரு குட்டி தேவதை வேற இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எங்கே எங்கெல்லாம் போகணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எதுவுமே பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் முடிவு பண்ணது முடிவு பண்ணது தான், நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, இப்போல்லாம் வேலை கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்ல வரீங்க, எனக்கு வேலை கிடைக்காது சொல்கிறீங்களா அப்படின்னு பாரதி கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, அப்படிலாம் இல்லை பாரதி, நீங்கள் எதுக்கு அங்கங்கே வேலை போய் தேடி அலைஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் நம்ம கம்பெனிலே வந்து வேலையில் உட்காருங்க, நம்ம காஞ்சிபுரம் கம்பெனியில் நீங்கள் எப்படி எம்டி மாதிரி என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அப்படியே நீங்கள் என்ன பார்க்க நான் உங்களை பார்க்க நம்ம வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சவாலில் ஜெயிச்ச மாதிரி ஆகிடும், நீங்கள் வேலைக்கு போன மாதிரி ஆகிடும்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் பாரதி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்ன சிரிக்கிறடி அப்படின்னு வந்து கேட்கும்போது, அம்மா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லைம்மா, அதான் அப்பா உங்களை அப்போவே கம்பெனிக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்களே, நீங்கள் தானே வரமாட்டேன், நீங்கள் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, உங்களை பற்றி எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பாரதி கோச்சிப்பாங்க. ஆதி வந்துட்டு, பத்தியா உங்கள் அம்மா கோச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது, அம்மா அப்படி தான் அப்பா எப்போவுமே வந்து கோச்சிப்பாங்க, ரெண்டு நாளில் சரியாயிடும் அப்படின்னாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, அது எதுவுமே சரியாகாது, நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து ஆதி வந்துட்டு, சரிங்க நீங்கள் வேலைக்கு போங்க, ஆனால் தயவு செஞ்சு மூஞ்ச மட்டும் இப்படி உருன்னு வைக்காதீங்க, கொஞ்சம் சிரிங்களே அப்படின்வாங்க. பாரதி சிரித்து காட்டுவாங்க. அதை பார்த்த உடனே ஆதி வந்துட்டு, இதுக்கு நீங்கள் சிரிக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னீங்கன்னு பாரதி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் கிளம்புங்க, ஆல் the best ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. பாரதி கீழே இறங்கி வருவாங்க. அப்போ ஸ்வேதா, அறிவு, ஏகாம்பரம்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. பாரதியை பார்த்துட்டு வந்து சும்மா வந்து சொன்னாங்க, பார்த்தா இவங்க என்ன உண்மையாகவே சவால் விட்ட மாதிரி வேலைக்கு கிளம்பிட்டாங்க போல அப்படின்வாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, நம்ம ஊரில் கலெக்டர் வேலை காலியாக இருக்குல்ல, அதுக்கு தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஏகாம்பரம் வந்துட்டு, பாரதியோட அறிவுக்கு கலெக்டர் வேலைலாம் ஒன்றும் இல்லை, ஹைகோர்ட்டில் ஒரு பெரிய லாயர் வேலை இருக்குது, வக்கீலுக்கு படிக்கலனாலும் பாரதிக்கு தான் நிறைய சட்டம் எல்லாமே தெரியும்ல, அந்த வேலைக்கு போவாங்க போல் அப்படின்னு வந்து எல்லாருமே கிண்டல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ பார்வதி வந்துட்டு, இவ என்ன கோயம்பேட்டில் போயிட்டு காய்கறி வாங்கி விற்பான்னு பார்த்தா இவ வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, ஆமாம் ஏற்கனவே அவள் மாமா அம்மாய்க்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, வேலை இப்போ நம்ம பண்ண வேலைக்காக சும்மா வேலைக்கு போகிற மாதிரி பாவலா காட்டுவா அப்படின்வாங்க. அப்போ ஏகாம்பரம் வந்துட்டு, நீ பாரதியை சும்மா நினைக்காத, நீ அவ அவளோட புத்திசாலித்தனத்தால் நீ நினச்ச மாமனையே கல்யாணம் பண்ணிட்டா, அவளுக்கு வேலையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது பார்த்துக்கோ அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்து, அப்படியே சொல்கிறீங்க, சரி அதையும் தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இதுங்கெல்லாம் குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுதுங்க, இது ஒன்றும் காஞ்சிபுரம்லாம் கிடையாதும்மா, இது சென்னை, இங்கெல்லாம் உனக்கு சும்மாலாம் வேலை கிடைக்காது, அவ்வளோ ஈஸியான வேலையும் கிடையாது தெரியுமா, எவ்வளோ போட்டா போட்டி இருக்குது தெரியுமா, ஒரு வேலை வாங்குறது அவ்வளோ கஷ்டம், வேலை வாங்குறது.
என்ன உங்கள் அம்மா சொன்ன மாதிரி காய்கறி பழம் வித்தாவது அவள் புருஷனையும் குழந்தைய காப்பாற்றுவான்னு வந்து நினைக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாரு. கரெக்டாக கீழே பார்த்தீங்கன்னா ஆதி தமிழ் இறங்கி வருவாங்க. அதை பார்த்த உடனே மூணு பேருமே அமைதியாயிடுவாங்க. கீழே வந்து ஆதி வந்துட்டு அம்மா எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பரி வந்துட்டு ஏன் மாப்பிள்ள பாரதி வேலைக்கு போக வேண்டாம் நீங்களாச்சும் சொல்ல வேண்டாமா, நம்மளே எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்கோம், நம்ம வீட்டில் இருந்து ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறது என்ன நல்லாவா இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் மாமா, பாரதி தான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, சரி இனிமேல் அவங்களோட இஷ்டம் நானும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஏகாம்பரம் வந்துட்டு இப்போல்லாம் சென்னையில் அவன் அவன் இன்ஜினியர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் அங்கங்கன்னு திரிஞ்சிட்டு இருக்கா, பாரதிக்கு இப்போ வேலைக்கு போகணும்னு என்ன அவசியம் இருக்குது சொல்லு, குழந்தைய பார்த்துக்கிட்டு நிம்மதியாக வீட்லேயே இருக்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு விடுங்க வேலைக்கு போகட்டும், சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆதி தமிழ் ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. பாரதி அவங்க எல்லாரையுமே முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஆதி பாரதி கிட்டே நீங்கள் காரில் ஏறுங்கன்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் பாரதி வந்துட்டு இல்லை நான் என்னோட ஸ்கூட்டரில் போகிறேன், ஏன்னா காரில் போனாலும் வேலை கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி ஸ்கூட்டர் எப்படிங்க வந்தது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு தேவைப்படும் சொல்லிட்டு மாமா தான் அனுப்பி வச்சார் அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்து தமிழ்கிட்ட இந்த ஸ்கூட்டரை நான் தான் உங்கள் அம்மாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணேன்னு தெரியுமா, தமிழ் தயவு செஞ்சு இதை சொல்லிடாதீங்க, இதை தெரிஞ்சால் அதுக்கப்புறம் இந்த வண்டியிலையும் போக மாட்டாங்க அப்படின்னாங்க. அதை கேட்டால் தமிழ் ஓகேப்பா அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்து என்ன ரெண்டு பேருமே ரகசியம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு அம்மா நீ வேணா வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படுமா, ஆனால் நான் யார் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோட பொண்ணு, நான் வந்து அக்கௌண்டனோட பொண்ணாலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்னடி ரொம்ப ஓவராக பேசுகிறேன்னு பாரதி கேட்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு ப்ளீஸ் கோச்சிக்காதீங்க பாரதின்னு நீங்கள் கிளம்புங்க அப்படின்வாங்க. பாரதி சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி இன்டர்வியூக்காக ஒரு கம்பெனிக்கு போவாங்க. ரெஸ்யூம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க பொண்ணு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி வந்து நான் எம்காம் படிச்சிருக்கேன் அப்படின்னாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இந்த கம்பெனியில் சிஏ படித்தவங்கள தான் வேலைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்களா, எம்காம் படித்தவங்களுக்குலாம் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி அப்படியே அப்செட் ஆகி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தராக இன்டர்வியூக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகாமல் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. பாரதி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களே வந்து உள்ளே கூப்பிடுவாங்க. பாரதி உள்ளே போய் பார்த்த உடனே செம்ம ஷாக்கிங். அங்கே ஆதி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது ஸ்வேதாவும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து வருவாங்க. பாரதியை பார்த்து செம்ம ஷாக் ஆயிடுவாங்க. பாரதியும் ஸ்வேதா பார்த்து செம்மையாக ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க பாரதி கிட்ட ஃபைல்ஸ்லாம் வாங்கிட்டு இன்டர்வியூ வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் வந்து நல்லா இருக்குது, நீங்கள் அப்போ பாரதி வந்து இல்லை சார் என்னால் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது சாரின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போவாங்க. ஏங்க இது ஒரு பெரிய கம்பெனி, இங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்லி போகிறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு என்ன மேடம் நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க வாக்கே நினச்சவோ இங்கே வந்திருப்பாங்க, ஆனால் இவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. சார் இவங்களாம் இன்டர்வியூ சொன்ன உடனே கிளம்பி வந்துடுவாங்க, குருட்டு அதிர்ஷ்டத்தில் வேலை கிடைச்சா நல்ல கம்பெனியில் வேலை சம்பளம் அப்படியே செட்டில் ஆகிடலான்ற ஆசை தான், அதுக்காக தான் இவங்களாம் கிளம்பி வராங்களே. இன்டர்வியூவில் நம்ம என்னெல்லாம் கேட்க போகிறோன்னு கூட அவங்களால யோசிச்சு பார்த்து கூட இருக்க மாட்டாங்க, அதனால் அவங்க வேலை இல்லாமல் நீங்கள் கிளம்பி வந்திருக்காங்க, ஆனால் நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல சார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி பற்றி அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்போ ஆதி வந்து மனசுக்குள்ளேயே ஸ்வேதா இது பத்தவே இல்லை, இன்னும் நிறைய பேசி பாரதி ஏற்றி விடு, அப்போ தான் பாரதி இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாரதியும் வந்து அந்த சார்கிட்ட சாரி சார், நான் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டாம்னு நினச்சதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குது, ஆனால் இவங்க பேசின பேச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக நான் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் சார் சொல்லிட்டு ப்ரொஃபைலை கொடுப்பாங்க. அப்போ அந்த சார் வந்துட்டு லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லுவாங்க. பாரதி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதி பார்த்தீங்கன்னா பாரதி இழுத்துட்டு போவாங்க. அப்போ பாரதி வந்து உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. என்ன பாரதி இது கூடவா உங்களுக்கு தெரியாது, நான் உங்களை தானே நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பாரதி வந்து நான் ரொம்ப டென்ஷனில் இருக்கேன், நீங்கள் எப்படி இங்கே காலையில் கூட நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, இது எல்லாமே உங்களோட பிளான் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு என்ன பாரதி பேசுகிறீங்க, நான் எப்படி பிளான் பண்ண முடியும் சொல்லுங்கள், நீங்கள் காலையில் இன்டர்வியூக்கு போகிறேன்னு வந்து என்கிட்ட சொன்னீங்க, அது சம்மந்தமாக நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்கவே விடலை, நானும் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, நான் அட்லீஸ்ட் என் கூட கார்லையாச்சும் நீங்கள் வந்திருக்கணும், நான் தனியாக தான் போவேன்னு சொல்லிட்டு நீங்களும் கிளம்பி போயிட்டீங்க. நான் தமிழை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிஷன் வாங்கிட்டு அவளை வீட்டில் விட்டுட்டு தான் நானே இங்கே வந்தேன் தெரியுமா, நீங்கள் இங்கே வர்றது சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாரதி வந்து இந்த கம்பெனியில் நீங்களும் ஸ்வேதாவோ எப்படி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அது வந்துட்டு இது சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியோட புது கம்பெனி, நான் தான் உங்ககிட்ட ஆஃபீஸ் வாங்க நான் அப்போவே சொல்லிட்டு இருந்தேன், அங்கே வந்திருந்தால் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு, இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, மேனேஜ்மெண்ட் மட்டும் நம்மளோடது அப்படின்வாங்க. அது உங்களோடது, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்வாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் இன்டர்வியூ வந்து ஓகே சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி அதான் ஸ்வேதா பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டீங்க தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்து மனசுக்குள்ளேயே ஸ்வேதா ரொம்ப thanks, எல்லாமே உன்னால தான் நடந்திருக்குது அப்படின்னு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் ஸ்வேதா பேசின பேச்சுக்கு தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பாரதி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் இங்கே வேலை செய்ய போகிறேன், யாரோட தான் கம்பெனி இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு that's my girl. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது பாரதி, திரும்பவும் புது ஆஃபீஸ் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, நான் உங்களை மறுபடியும் லவ் பண்ணலான் இருக்கேன், என்ன பாரதி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. அதை கேட்டால் பாரதியும் வலியுது நீங்கள் நல்லா தொடச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதியும் பாரதி கிட்ட நான் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தேன் பாரதி, இப்போ கூட உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஏன் பாரதி வேலைக்கு வரணும் சொல்லுங்களேன், என் கூட ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கம்பெனியை நல்லபடியாக பார்த்துக்கலாம்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி இந்த ஜென்மத்தை நடக்காது, நான் யார் கூடயும் வேலை பார்க்க போகிறது கிடையாது, ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் என்ன செலக்ட் பண்ணவே கூடாது அப்படின்வாங்க. சரி ஓகே, வேறு என்ன கண்டிஷன் இருக்கான்னு வந்து அது கேட்பாங்க. இப்போதைக்கு அவ்வளவுதான், மற்றதெல்லாம் வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாங்க. என்ன பாரதி உங்ககிட்ட நான் நிறைய எதிர்பார்த்தேன், நீங்கள் அவ்வளோதான் சொல்கிறீங்க, சரி பாரதி ப்ளீஸ் கொஞ்சம் சிரிங்களே, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா ஆதி பார்த்து சிரிப்பாங்க. அச்சோ இதைத்தான் பாரதி நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன், சரி எனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பாரதி சிரிச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி இன்டர்வியூவில் போய் உட்காருவாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் உங்களோட ப்ரொஃபைல் பார்த்து எல்லாமே சூப்பராக இருக்குது, நாங்கள் சிஏ படிச்சவங்க எதிர்பார்த்தோம், மற்றபடி எங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷனும் ஓகே தான். உங்கள் ஆஃபீஸில் கேட்குற எல்லா கொஸ்டினுக்கும் பார்த்தீங்கன்னா பாரதி வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு உங்களோட வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்னோட வீக்னஸ் வந்து கோவம் தான், தப்பு நடக்கிறத பார்த்தா தட்டி கேட்காம என்னால் இருக்க முடியாதுன்னு வாங்க. அப்போ ஸ்வேதா அடி வாங்குறதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க.